karthigai மாத பிறப்பையொட்டி சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோயில்களில் மாலை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். karthigai முதல் தேதியை ஒட்டி கும்பகோணத்தில் உள்ள யானையடி ஐயனார் கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அப்போது அதிகாலை முதலே வரத் தொடங்கிய ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு தங்களது விரதத்தை தொடங்கினர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் பங்கேற்றதால் கோயில் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி காணப்பட்டது. தென்காசியைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் குற்றால அருவிகளில் புனித நீராடி தங்களது விரதத்திற்கு தயாராகினர். இருமுடி கட்டி செல்ல இருக்கும் பக்தர்கள் அருவிகளில் குளித்த பின் அங்குள்ள விநாயகர் கோயிலில் வைத்து மூத்த குருசாமிகள் முன்னிலையில் மாலை அணிந்து கொண்டனர். தங்களது விரதத்தை தொடங்கிய பக்தர்கள் சரணகோஷம் முழங்கம் எழுப்பியவாறு சுவாமியை வழிபட்டனர்.
சுவாமி சரணம். இன்னைக்கு karthigai 1ஆம் தேதி. இன்னைக்கு ஐயப்ப சாமியெல்லாம் விரதத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. புனிதமான இந்த குற்றால நதியில் இன்னைக்கு விரதத்தை ஆரம்பித்து இன்னும் 48 நாளும் 60 நாளும் விளக்கு பூஜைக்கும் மண்டல பூஜைக்கும் சுவாமியெல்லாம் இன்னைக்கு மாலை போட்டிருக்கோம்.
இதேபோல karthigai சோமவாரத்தையொட்டி குற்றாலத்தில் உள்ள கன்னி விநாயகர் ஆலயத்தில் சுமங்கில் பூஜை நடைபெற்றது. பெண்கள் மட்டுமே பங்கேற்ற இந்த பூஜையில் பக்தர்கள் குற்றால அருவியில் புனித நீராடி வழிபாடு நடத்தினர். பின்னர் சுவாமிக்கு மஞ்சள், பால் உள்ளிட்டவை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் மேற்கொண்டனர்.
விரதம்ன்றது பழங்காலத்துல இருந்தே வயசா அந்த பழங்காலத்துல இருந்தே ஃபாலோ பண்றது தான் எல்லா லேடிஸுமே. இது வந்து அந்த karthigai மாதம் எல்லா திங்கட்கிழமை சோமவார விரதத்துக்கும் குற்றாலம் வந்து குளிச்சுட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ஹஸ்பண்ட் பெரியவங்களுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு அப்புறம் சிவன் மூலஸ்தானத்துல போய் வழிபட்டுட்டு அப்புறம் அது ஒரு விரதம், அது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இது வந்து ஹஸ்பண்டோட ஆயுள் வந்து விருத்தி அப்படிங்கிறதுக்காகவும் தீர்க்க சுமங்கலியா வாழ்றதுக்காகவும் எல்லா லேடிஸும் இந்த விரதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க.
திருப்பூர் கல்லூரி சாலையில் உள்ள ஐயப்ப சுவாமி கோயிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். அப்போது சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்ட நிலையில் சரணகோஷம் எழுப்பியவாறு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் சேலத்தில் உள்ள ஐயப்ப ஆசிரமத்திலும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மாலையை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். மூத்த குருசாமிகள் கைகளால் மாலையை அணிந்து கொண்ட பக்தர்கள் சரண கோஷங்கள் எழுப்பியபடி ஐயப்பனை வழிபட்டனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பால விநாயகர் கோயிலில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். karthigai மாத பிறப்பையொட்டி பால விநாயகர் கோயிலில் நூற்றுக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் தங்களது குடும்பத்தினருடன் வந்து சபரிமலை மண்டல பூஜைக்காக மாலை அணிந்தனர். புதிதாக மாலை அணியும் பக்தர்கள் சந்தன மாலை மற்றும் துளசி மாலைகளையும் 18 ஆண்டுகளாக தொடர்ந்து மாலை அணிந்து செல்லும் பக்தர்களான குருசாமிகள் ருத்ராட்ச மாலைகளையும் அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். பால விநாயகர் கோயிலில் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து மாலை அணிந்து சாமி தரிசனம் செய்தனர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.